ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது வரப்போகுது. இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தையும் தேதிகளையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய அன்று பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு ராசி பலனா இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணத்துடைய தேதி, நேரம், இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத உங்க ராசிக்கு வாங்க பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. முதல்ல இந்த சந்திர கிரகணம் என்னைக்கு வருது, இதனுடைய தேதி நேரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது இது ஆர்வமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழப்போகுது. சந்திர கிரகணம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலுக்குள் நிலவு கலந்து செல்லும் போது நிகழ்கிறது. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக சொல்லலாம். இந்த ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதி நடக்க போகுது. இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மார்ச் மாதம் 25ஆம் தேதி அன்று நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று நிகழப்போகுது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உலகின் பல பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் எப்போது நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி இந்தியா நேரப்படி காலை 6:11 மணிக்கு நிகழப்போகுது. அதே போல இந்த சந்திர கிரகணம் எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை 10:17 மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 to 6 நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில தெரியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படும். இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெரும்பிரல் கட்டம் மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால இந்த நேரத்தில் நீங்க பகவானை நினைத்து வழிபடுவது ரொம்பவே நன்மையை தருங்க. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்க்கலாம். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலையை செய்யவே கூடாதுங்க. அதே போல கிரகண நேரத்தில் உணவு சமைக்க கூடாது, சாப்பிடவும் கூடாதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் இந்த நேரத்துல எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்ற வேலைகளையும் செய்யவே கூடாதுங்க. அடுத்ததாக இந்த கிரகணத்தின் போது தனுசு ராசி நேயர்கள் என்ன விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உணவு மற்றும் தண்ணீரில் தர்ப்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். இதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பன்மடங்காக கிடைக்கலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மை ஏற்படும். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு வெள்ளை பொருட்களை தானம் செய்யலாங்க. இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அசுப பலன்கள் அனைத்துமே குறையுங்க. ஸோ சந்திர கிரகணம் எப்போது வருகிறது, இதனுடைய தேதி நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையா பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ஏழரை சனியில் குடும்ப சனியாக வக்கரம் பெற்றிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாதுங்க. திடீர் தாக்குதல் வரலாம், வழக்குகள் தொடரலாம். வருமான பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலர் கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழில் உத்தியோகத்தில் மிகுந்த விழிப்புணர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். எந்த ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டாலும் பார்த்தீங்கன்னா அனுபவஸ்தாரர்களை நீங்க ஆன்மீக பெரியோர்களை ஆலோசனை கேட்டு செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி 10ஆம் தேதி கன்னி ராசியில் புதன் வக்ரம் பெறுகிறார். அதே நேரத்தில் அந்த வீடு புதனுக்கு உச்ச வீடாக அமைய போது. உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி புதன் வக்ரம் பெற்றாலும் உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வளம் சிறப்பாக இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குவது பற்றிய சிந்தனை உங்களுக்கு செயலாகலாம். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் திடீர் தாக்குதல்களும் ஏற்படலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்துல வைத்திய செலவுகள் ஏற்படும். பெற்றோரின் உடல் நலத்திலும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அதிலும் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. எதையும் திட்டமிட்டு செய்யவே முடியாது. இருப்பினும் கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடி வரலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவதால் விரயத்துக்கேற்ற லாபம் வந்து கொண்டே இருக்க போது. எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் பணத்தை கையில் வைத்துக் கொண்டு செய்ய வேண்டுமே என்று நினைக்கவே கூடாதுங்க. காரியத்தை தொடங்கிவிட்டால் பணப்புழக்கம் வந்து சேரலாம். அது மட்டும் இல்லாமல் கேட்ட இடத்தில் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். சொத்து விற்பனையால் லாபங்களும் உங்களுக்கு ஏற்படும். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி 28ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான புதன் லாபஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரமாக உங்களுக்கு அமையலாம். தொழில் உத்தியோகத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படலாம். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானமும் வரலாம். பணி ஓய்வு பெற்ற பிறகும் உங்களுக்கு வேலை கிடைத்து வருமானம் வரலாம். வெளிநாட்டில் இருந்து நல்ல அழைப்புகள் உங்களை தேடி வரும். சுப காரிய பேச்சு முடிவாகலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு குறுக்கீடு சக்திகளை எதிர்கொள்ளும் சூழல் உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ தனுசு ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புதிய ஒப்பந்தங்கள் வருவதில் தாமதம் ஏற்படலாம். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கலாம். எனவே ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு மாணவர்கள் கேட்டு நடப்பது இந்த நேரத்துல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மாணவர்களுக்கு எந்தவித சந்தேகம் ஏற்பட்டாலும் உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஆலோசனை கேட்டுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
பெண்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். நல்ல வாய்ப்பு வந்தாலும் உபயோகப்படுத்திக் கொள்ள முடியாது. குடும்ப சுமை அதிகரிக்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க சந்திர கிரகணத்திற்கு பிறகு நடக்க போகுது. தனுசு ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 19, 22, 25, 26, 29 மற்றும் 30. அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 11, 12, 16 மற்றும் 17. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பொன்னிற மஞ்சள். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறதையும் முழுமையாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.